வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னு பார்க்கிங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் இன்றைக்கி என்னென்னலாம் பண்ணோம், சமையல் டிஃபன் எல்லாம் பண்ணது என்ன, அதை பற்றி தாங்க. காலையில் இன்றைக்கி என்ன செஞ்சு, தோசை மாவு அரைச்சி வச்சேன். சரி ஒரே இட்லி தோசை வேணாம், இன்றைக்கி அடைக்கு போடுன்னு சொல்லி கொஞ்சோண்டு கடலைப்பருப்பு எடுத்து நனைய போட்டிருந்தேன். கடலைப்பருப்பு நனைய போட்டு வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருந்தேன், பொடுசாக கட் பண்ணி வச்சுருந்தேன். கருவேப்பிலை கொஞ்சோண்டு கட் பண்ணி வச்சுருந்தேன். ஜீரகம் கொஞ்சோண்டு எடுத்து போட்டுக்கிட்டேன். வத்தப்பொடி ஒரு ஸ்பூன், காயம் ஒரு ஸ்பூன் அரைச்சி அந்த தோசை மாவோட கரைச்சிக்கிட்டேன். கரைச்சி காயம்லாம் நல்லா போட்டு சுள்ளுன்னு போட்டு வத்தப்பொடி மஞ்சப்பொடி காயம் எல்லாம் போட்டு கருவேப்பிலை வெங்காயம் எல்லாமே நல்லா பொடுசாக கட் பண்ணி போட்டு அதையும் அரைச்சி நல்லா சுள்ளுன்னு ஏற்கனவே எனக்கு ஜலதோஷம் வேறு பிடிச்சிருந்துச்சா, ஏதாவது நல்லா சுள்ளுன்னு சாப்பிடணும்னு சொன்னதுனால கொஞ்சம் அரைச்சி காலையில் டிஃபன் அடையை வச்சு ஒரு 2 தோசை சுட்டு சாப்பிட்டாச்சு. அடை தோசைக்கு வந்து சட்னி வேணும், அப்படி இல்லாட்டினா வெறும் தோசையே இது வந்து சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சரி இன்றைக்கி அடைக்கு போட்டு அடையை ஆட்டி வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடைக்கு ஆட்டி வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சோண்டு தோசை மாவில் காணப்பயிறு தோசை பக்கத்தில் பேசும்போது நேற்று சொன்னாங்க, காணப்பயிறு தோசை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதை எப்படின்னு சொல்லி கேட்டேன், எனக்கு தெரியாது, மற்றவங்ககிட்ட கேட்டுட்டு வந்து நம்மளும் இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லி கொஞ்சோண்டு காணை எடுத்து நனைய போட்டு காலையிலேயே அதில் ஒரு வெந்தயமும் கொஞ்சோண்டு எடுத்து போட்டு அதையும் நனைய போட்டாச்சு. காலை டிஃபன் முடித்த உடனே அடுத்தாப்புல சரி மதியம் அப்படியே சமையலை பண்ணிடுவோன்னு சொல்லி கையோட எல்லா வேலையும் முடிச்சிடலான்னு சொல்லி உலைய கொதிக்க வச்சு அரிசியை போட்டாச்சு. அரிசியை போட்டு இன்றைக்கி முருங்கைக்கீரை ரசம் வைப்போம். ஒரு பாட்டியை சொன்னாங்க, முருங்கைக்கீரை ரசம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நாங்கள் பிரண்டை துவையல், பருப்பு ரசம் பருப்பு எல்லாம் வைப்போம் நாங்கள். சரி அப்போ பிரண்டை எனக்கு தெரியாதுன்னே அந்த பிரண்டை கொடுக்குறவரே சொன்னார், பக்குவத்தை சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அந்த பிரண்டையில் உள்ள தோலெல்லாம் நல்லா நீக்கிட்டு நல்லா ஃபுல்லாக நல்லா எல்லா தோலும் நரம்பு கிரம்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதை பொடுசாக கட் பண்ணணுமாம்.
நீங்கள் 2 மணிக்கு சாப்பிட்டு படுத்துருவீங்க என்ன மாமி? ம்.
கட் பண்ணி அதை நல்லா அலசி நல்லெண்ணெய் நிறைய விட்டு அது நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற மாதிரி நம்ம வந்து வறுக்கணுமா. ப்ரௌன் கலரில் வறுத்தா தான் நான் ரொம்ப அதனால் நாக்கு ரொம்ப ஊறுமா. அதனால் ப்ரௌன் கலரில் நான் வறுத்துருக்கேன். வறுத்துட்டு கொஞ்சோண்டு உளுந்து, 2 வத்தல் போட்டு கொஞ்சம் புளி பூடு, அவ்வளோ. தேங்காய் போடணும்னு விருப்பம் உள்ளவங்க வந்து தேங்காய் போட்டுக்கலாம். நான் தேங்காய் போடலை, போடாமல் அதையும் வறுத்து வச்சிட்டேன். அப்புறம் முருங்கைக்கீரை ரசம் வந்து இப்போ இந்த உடம்புக்கு வந்து ஹெல்த்தி இம்யூனிட்டி பவர்லாம் கூடணும்னா அந்த முருங்கைக்கீரை வந்து அடிக்கடி நம்ம எடுக்கணும். அப்போ குழந்தைங்க வந்து அதை வந்து எடுக்க மாட்டாங்க. அதனால் சரி இன்றைக்கி ரசம் வைப்போமேன்னு பார்த்தேன். அந்த பிரண்டை துவையல் எல்லாம் ஆச்சிட்டு மீதி காம்பெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை கொண்டு நான் பின்னாடி கொண்டு நம்ம தோட்டத்தில் கொண்டு அதை ஊனி வைப்போம். வருதோ வரலையோ ஃபஸ்ட்டு முயற்சி எடுப்போம், வச்சு பார்ப்போம். ஆனால் சொன்னாங்க வந்துடும், அதில் நரம்பு நரம்பாக இருக்கிறத நம்ம உள்ளே வச்சோங்கன்னா அந்த வேர்பட்டு நல்லா வந்துடும் அப்படின்னாங்க. சரி நமக்கு பிரண்டை துவையல் சாப்பிட்றது வந்து அடிக்கடி நரம்புகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் சரி வச்சு பார்ப்போமே அப்படின்னு சொல்லி வச்சாச்சு. முருங்கைக்கீரை ரசமா, அது நான் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு நினைக்கிங்களா? நானும் கேள்விப்பட்டதே இல்லை. ஆனால் ஒரு பாட்டி செஞ்சாங்க. அந்த பாட்டிகிட்ட பக்குவத்தை கேட்டேன். சரி அப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரசம் எப்பயும் போல் வைக்கிற மாதிரி வைக்கணுங்க. ரசத்தை வைக்கிறோம். அப்போ வந்து என்ன செய்யணும்னா முருங்கைக்கீரையை கொஞ்சம் நல்லா உருவி நம்ம வந்து நல்லா அவிய போட்டுருவோம். அவிய போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் கடுகெல்லாம் போட்டு எப்பயும் ரசத்துக்குள்ளே போட்டு புளி போட்டு காயம் போட்டு எல்லாம் போட்டு இந்த அவிச்சு வச்சுருக்க முருங்கைக்கீரை சாறு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் ஊற்றி அந்த நம்ம அவிச்ச கீரையை வந்து மிக்சியில் ஒரு திருக்கு திருக்குனா அரைஞ்சிருது. அந்த அதையும் போட்டுட்டு பருப்பு நம்ம ரசம் பருப்பு வைக்கோம் பார்த்தீங்களா, பருப்பு கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றி அந்த பருப்பு தண்ணியும் ஊற்றி நம்ம வச்சிட்டோம்னா அந்த ரசம் வந்து சூப்பராக இருக்குங்க. ஒரு கீரை கூட வேஸ்ட் ஆகலை. நமக்கு உடம்புக்கும் ஹெல்த்தி. ரசம் மிளகு சீரகம் எல்லாம் சேர்றதுனால மிளகுக்கு நமக்கு உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்குது. அந்த கீரை பிள்ளைங்கன்னா வந்து கடைஞ்சாலும் சாப்பிட மாட்டாங்க, பொரிச்சாலும் அந்த இலையை எடுத்து சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் சரி இப்படி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி பருப்பை வச்சு அந்த பருப்பில் உள்ள அவிச்ச தண்ணியும் எடுத்து அந்த கீரையில் போட்டு ரசத்தை வச்சாச்சுங்க. ரசமும் வச்சாச்சு, பிரண்டை துவையல் நல்லா வறுத்தாச்சு. அப்படியே அந்த வேலையோட வேலையை அந்த காணம் அரைச்சி வச்சுருந்தது பார்த்தீங்களா, அதையும் நல்லா அரைச்சி நல்லா கொஞ்சம் பொங்க பொங்க அரைச்சி தோசை மாவில் போட்டு உப்பு போட்டு கரைச்சி வச்சாச்சு. அது வந்து பொங்கினா தான் தோசை வந்து சாஃப்டாக இருக்குமா. அதனால தான் சரி அப்போ காணப்பயிர் தோசையும் வச்சு நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் அடிக்கடி நம்ம காணப்பயிர் தோசையும் வச்சுக்கலாம். காணப்பயிர் தோசை வந்து கொழுப்பெல்லாம் குறைச்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நமக்கு தெரியல, பெரியவங்க சொல்கிறாங்க, அதுங்கிட்ட கேட்டுட்டு தான் நம்ம எப்படிங்கிறத பார்த்து செய்கிறேன். எனக்கு தெரிஞ்சது ஏதோ ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன். சரியா? இந்தா பருப்பு தண்ணியும் ஊற்றியாச்சு. அப்புறம் பருப்பை சும்மா நல்லெண்ணெய் விட்டு கடுகு போட்டு 2 வத்தலை போட்டு கிள்ளி தாளிச்சிட்டேன். தேங்காய்லாம் போட மாட்டேன். பிரண்டை துவையலும் மிக்சியில் அரைச்சி நல்லா தேங்காய் போடலை, இதுதான் வச்சு சாதம் ரெடிங்க. ரசம், பருப்பு, பிரண்டை துவையல். இந்த பிரண்டை துவையல் வந்து எப்பயுமே வந்து சாதாரணமாக இட்லிக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம், வெறும் தோசைக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம், ரசத்துக்கு எதுக்குனாலும் வந்து நம்ம கிடைக்கிற டயத்தில் வந்து அந்த பிரண்டை துவையல் வந்து நம்ம சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லதுங்க. உடம்புக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் அடிக்கடி கீரை வகைகளாக நம்ம வந்து அடிக்கடி எடுத்துக்கிட்டது வந்து ரொம்ப நல்லது. நம்ம பிள்ளைகளுக்கெலாம் இப்போல்லாம் கீரைனா என்னன்னு தெரியாது, பிரண்டைனா என்னன்னு தெரியாது. நம்ம தாங்க திரும்ப திரும்ப அதை கொண்டு வந்து பழகணும். பிள்ளைங்களுக்கு வந்து இப்போ வந்து நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் நிறைய வேணும். நம்ம இது புரோட்டா அது இதுன்னு சாப்பிடக்கூடாது, உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கணும்.